அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே, இவ்வனாந்திரத்தில் நயங்காட்டி உன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. கனக பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே, அழுகை நிறைந்த பள்ளத்தாக்குகளை அரும் நீரூற்றாய் மாற்றினாரே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே, உன் சமாதானத்தின் உடன்படிக்கைகளை உண்மையாய் கர்த்தர் காத்து கொள்வார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. வறண்ட வாழ்க்கை செழித்திடுதே தூய தேவ அருளால், நித்திய மகிழ்ச்சி தலைமேலிருக்கும் சஞ்சலம் தவிப்பும் ஓடிப்போம். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களுன் ஆதாரமே. இப்புவி யாத்திரை கடந்திடுவாய் தூய தேவதயவால், கடும் கானகத்தில் கர்த்தர் மார்பினிலே கிடைக்கும் இளைப்பாறுதலே. இந்த சதா காலமும் நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. ஆமாப்பா, ஆமாப்பா. ஒவ்வொரு தகப்பனை கர்த்தாவே சப்பா சூழ்நிலையிலும் தகப்பனை கர்த்தாவே சப்பா எங்களை தகப்பனை கர்த்தாவே சப்பா எழும்பி நடக்க பண்ணி தகப்பனை கர்த்தாவே சப்பா ஆமேனப்பா எப்பொழுது எங்களுக்கு தகப்பனை சப்பா அடைக்கலமாய் இருந்து தகப்பனை கர்த்தாவே சப்பா ஆமேனப்பா ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வந்தீரே ராஜா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஆனந்தம் பாடி தகப்பனே சப்பா திரும்பி தகப்பனே சப்பா உம்முடைய சீயோன் பர்வதத்துல தகப்பனே சப்பா வந்து சேர இயேசுவே தகப்பனே கர்த்தாவே சப்பா உம்முடைய தேவ பலத்தை தகப்பனே கர்த்தாவே நீர் தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ராஜா. ஆமேனப்பா, ஆமேனப்பா, ஆமேனப்பா. உம்முடைய வருகைக்காக தகப்பனே கர்த்தாவே சப்பா ஆமேனப்பா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஆயத்தமா இருக்க தகப்பனே கர்த்தாவே சப்பா நீங்க உதவி செய்யுங்கப்பா. ஆனந்தம் பாடி திரும்பியே வா தூய தேவ பலத்தால் சீயோன் பர்வதம் உன்னை சேர்த்திடுவார், சந்ததம் மகிழ்ச்சி அடைவாய். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவன் உன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. ஆமாப்பா, ஆமாப்பா. தகப்பனே, தகப்பனே கர்த்தாவே சப்பா நாங்களுமே நோக்கி கூப்பிடும் போது ஓ கர்த்தாவே தகப்பனே கர்த்தாவே சப்பா ஆமேனப்பா, ஆமேனப்பா, ஆமேனப்பா. நாங்கள் அறியாததும் எட்டாததுமான தகப்பனே சப்பா பெரிய காரியங்களை தகப்பனே கர்த்தாவே எங்களுக்கு செய்து ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா தகப்பனே எங்களை தகப்பனே சப்பா ஆமேனப்பா, ஆமேனப்பா என்று தகப்பனே கர்த்தாவே சப்பா ஆமேனப்பா எங்களுக்கு தகப்பனே கர்த்தாவே சப்பா உம்முடைய கிருபையை கொடுத்து வைத்திருக்கிறீரே ராஜா. ஒரு நாளும் தகப்பனே கர்த்தாவே இந்த கிருபையை நாங்கள் வீணடித்து போட்டு விடாதபடிக்கு தகப்பனே கர்த்தாவே என்னாலும் எப்பொழுதும் தகப்பனே கர்த்தாவே சப்பா உம்முடைய பாதத்துல அமர்ந்து தகப்பனே சப்பா உமக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி தகப்பனே கர்த்தாவே சப்பா எங்களுடைய வாழ்நாளெல்லாம் தகப்பனே கர்த்தாவே சப்பா உம்முடைய கிருபையை தகப்பனே சப்பா மற்றவர்களுக்கு சொல்ல இயேசுவே தகப்பனே கர்த்தாவே சப்பா நீங்க கிருபை பாராட்டுங்க ராஜா. இயேசுவே தகப்பனே கர்த்தாவே சப்பா ஆமேனப்பா நெருக்கப்பட்டு தள்ளப்பட்டு தகப்பனே கர்த்தாவே சப்பா ஆமேனப்பா, ஆமேனப்பா இருந்தோம் ராஜா. என் தேவன் தகப்பனே சப்பா எங்களை அணைத்து காத்து கொண்டீரே ராஜா. ஆமேனப்பா நாங்கள் கைவிடப்பட்டு கதறும் போது தகப்பனே கர்த்தாவே சப்பா அப்பா நீர் எங்களை தேற்றினீரே ராஜா. அப்பா உம்முடைய வசனத்தை கொடுத்து எங்களை தேற்றினீரே அப்பா. இயேசுவே தகப்பனே சப்பா இவ்வளவுதான் இவ்வளவுதான் இதுக்கு மேல என் வாழ்க்கையே கிடையாதுன்னு சொல்லி இருக்கும் போது அப்பா உம்முடைய வார்த்தை தகப்பனே கர்த்தாவே சப்பா, ஆமெனப்பா, அது ஜீவனை தந்ததே ராஜா. இயேசுவே தகப்பனே கர்த்தாவே சப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னித்தீரே ராஜா. எங்களுடைய நோய்கள் எல்லாம் சுகமாக்க தகப்பனே கர்த்தாவே சப்பா, நீர் சிலுவையில தகப்பனே கர்த்தாவே அந்த கேடு அடைந்தீரே ராஜா. ரிஷ ரகால ரிதின் மினி கரோதன ரபா நீ பெலி ரிஷல ரகா ரகா ரித்தின் மினி கரோதன ரகால ரிஷி ரிதினி மினி கரோ நீ பெரி கராபல ரதன ரகா ரிஷ்கெல ரதன் மினி கரோ நீ பல ஷலர் சரச ரதுனுரி வெரி கரபா ஓரி மெரி கரகால ரிஷே ரிஸ்தல ரதன் மினி கரோதன ரபா ரி கரபா ஓரி ஹல ரமார்த்த ரதனிரி நீஷல ரகா ருஸ்துருதன் மினி கரோதன ரபா ரி கரபா. அப்பா உம்முடைய ரத்தத்தினால, உம்முடைய ரத்தத்தினால தகப்பனே கர்த்தாவே சப்பா, ஆமெனப்பா, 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 ஆமெனப்பா. எங்களுக்கு விடுதலை உண்டப்பா. ஆமெனப்பா. பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து அப்பா, வியாதியின் பிடியிலிருந்து தகப்பனே கர்த்தாவே விடுதலை உண்டப்பா. இயேசுவே ரிஷ ரஹா ரிஸ்திரிதினிமினி நீஹ ரபால ரீக ரஹுர்சரதன ரபா ரீ கரபா. ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா. இந்த கல்வாரியில தகப்பனே கர்த்தாவே சப்பா, ஆமெனப்பா, ஆமான, ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமா, ஆமெனப்பா. நிஸ்கெலரி பிடி ஷரஹால ரசுருதின் மினி நீ ஹரசலரதன் மினி கரோதன மினி ஷரோசல ரபாரிதின் மினி நீ ஹரஹால ரீதின் மினி நோஸ்கல ரெவர்த்தன ரஹ ரிஸ்கரதன் மினி கலரபூர்த்தன ரபாரி கரபா. ஆமெனப்பா, ஆமெனப்பா. ஒரு நாள் தகப்பனே சப்பா நீர் கொடுத்த கிருபையை தகப்பனே கர்த்தாவே உதாசீனமாய் நினைத்து விடாதபடிக்கு தகப்பனே கர்த்தாவே வாழ்நாளெல்லாம் தகப்பனே கர்த்தாவே சப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா. அதை பாதுகாத்து கொள்ள தகப்பனே நீர் உதவி செய்யுங்க. ஒருவேளை தகப்பனே கர்த்தாவே சப்பா ஒரு சில காரியங்கள்ல நாங்க இடறி இருக்கலாம்ப்பா, இடறி இருக்கலாம்ப்பா. ஆனாலும் தகப்பனே கர்த்தாவே சப்பா நீர் கிருபையாய் கிருபையாய் கிருபையாப்பா உம்முடைய ரத்தத்தினால தகப்பனே கர்த்தாவே சப்பா, ஆமெனப்பா, எந்த பாவமானாலும் தகப்பனே சப்பா நீங்குமே ராஜா. அப்பா தகப்பனே கர்த்தாவே சப்பா நீக்குங்கப்பா. அப்பா எப்பேற்பட்ட வியாதியானாலும் நீங்கும்பா ஏசப்பா. உம்முடைய கல்வாரி ரத்தம், உம்முடைய கல்வாரி ரத்தம் இம்மானுவேலே, இம்மானுவேலே. ரிஷ ரஹா ரீதின் மினி கரோ ரீபிரி ஷரோதன ரகா ரீபிரி கரோ நீஸ்கல ரஹா ரிஷ்கே ரிதினி மினி கரோதன ரபாரி கரபா. அப்பா அந்த ஐந்தாறு ஓ ரீ கரபா ரிதின் மினி ஓ ஐங்காயங்களிலிருந்து ஓடுகிற அந்த ஐந்து ஆறு ரத்தம் அப்பா ஒவ்வொருத்தர் மேலே ஊற்றப்படட்டும் அப்பா. நீ கரபுரிதின் மினிஷ்கேல ரஹா ரீசரதன் மினி கரோதன ரபா ரீ கரகால ரீதின் மினி நீ ஷேல ரீஷல ரகூர்த்தன ரபா ஓ ரீபிரி கரதன நம ஷலரதன ரபா ரீ கரபா. ஆமேனப்பா, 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 ஆமேனப்பா. இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ.
அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது. இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது. பாவியான கள்ளனும் ஊற்றில் மூழ்கினான், பாவ மன்னிப்பானந்தம் கண்டு பூரித்தான். பாவியான கள்ளனும் ஊற்றில் மூழ்கினான், பாவ மன்னிப்பானந்தம் கண்டு பூரித்தான். இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது. ஈட்டியாலே குத்தப்பட்ட இயேசு ரத்தமே, தீட்டுப்பட்ட குஷ்டரோகம் தீர்க்கும் ரத்தமே. ஈட்டியாலே குத்தப்பட்ட இயேசு ரத்தமே, தீட்டுப்பட்ட குஷ்டரோகம் தீர்க்கும் ரத்தமே. இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கோடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது. ஆவியால் நிறைந்து தேவ சாயலாக்கினார், தூய இரத்தத்தால் கழுவி சுத்தமாக்கினார். ஆவியால் நிறைந்து தேவ சாயலாக்கினார், தூய இரத்தத்தால் கழுவி சுத்தமாக்கினார். இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ ஐந்தாறு கூடி ஓடுது. அன்பின் இன்ப வெள்ளம் பெருகு, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது.
ஆமாப்பா, ஆமாப்பா தகப்பனே, தகப்பனே கர்த்தாவே சப்பா, எங்களுக்காக ஐங்காயங்களை ஏற்றீரே ராஜா. அப்பா தகப்பனே கர்த்தாவே சப்பா, அந்த சிலுவையில தகப்பனே கர்த்தாவே சப்பா, ஆமேனப்பா, ஆமேனப்பா, ஆமேனப்பா. உம்முடைய ரத்தம் ஒவ்வொருத்தர் மேலே ஊற்றப்படட்டும் அப்பா, ஊற்றப்படட்டும் அப்பா. ஆமேனப்பா, ஆமேனப்பா, ஆமேனப்பா. தகப்பனே, தகப்பனே கர்த்தாவே சப்பா, உச்ச தலை முதல் உள்ளம் கால் வரைக்கும் அப்பா உம்முடைய கல்வாரி ரத்தம் ஊற்றப்படட்டும் அப்பா. ஆமேனப்பா, ஆமேனப்பா. பலன் அடையட்டும் அப்பா, பலன் அடையட்டும் அப்பா. ஆமேனப்பா. பாவங்கள் நீக்கப்படட்டும் அப்பா, வியாதிகள் நீங்கட்டும் அப்பா. ரீஷ ரஹால ரீத்தின் மினி கரோத நரபால ரீஷ்கல ரேகா ரீத்தின் மினி கரோத நரபா ரீகரபா. ஆமேனப்பா, ஆமேனப்பா. பாவி எங்கள் மீது தகப்பனே சப்பா கொண்ட தகப்பனே கர்த்தாவே சப்பா, அந்த அன்பின் அகலம் அப்பா தகப்பனே கர்த்தாவே சப்பா, அந்த நீளம் ஆழம் உயரம் அப்பா இன்னும் வளர்ந்து செல்லட்டும் அப்பா, இன்னும் வளர்ந்து செல்லட்டும் அப்பா. ஆமேனப்பா. இன்றைய தினத்துல, இன்றைய தினத்துல தகப்பனை பாத்திரவான்களாய் மாற்றுங்கப்பா, பாத்திரவான்களாய் மாற்றுங்கப்பா. ஆமேனப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய சிலுவை கொடிய தகப்பனே சப்பா உயர்த்தி நாங்கள் ஜெபிக்க அப்பா தகப்பனே கர்த்தாவே கிருபை பாராட்டுங்க, கிருபை பாராட்டுங்க, கிருபை பாராட்டுங்கப்பா. ஆமேனப்பா, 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 ஆமேனப்பா. பாவி என்னில் கொண்ட தேவ அன்பின் அகலமே, நீளமாழம் உயரம் இன்னும் அளந்து செல்லவே. பாவி என்னில் கொண்ட தேவ அன்பின் அகலமே, நீளமாழம் உயரம் இன்னும் அளந்து செல்லவே. இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ, ஐந்தாறு கூடி ஓடுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது. பிசாசுலக மாம்சம் ஒன்றும் ஜெயித்த ரத்தமே, பின்னடைய சிலுவை கோடி உயர்த்துவோம் நாமே. பிசாசுலக மாம்சம் ஒன்றும் ஜெயித்த ரத்தமே, பின்னடைய சிலுவை கோடி உயர்த்துவோம் நாமே. இம்மானுவேலின் ரத்தம் ஊற்றதோ, எப்பாவம் போக்கும் ஜீவ ஊற்றதோ. அல்லேலூயா பாரதோ கல்வாரியிலேயதோ, ஐந்தாறு கூடி ஓடுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது, அன்பின் இன்ப வெள்ளம் பெருகுது. ஆமேனப்பா, ஆமேனப்பா, ஆமேனப்பா. உம்முடைய ரத்தத்தினால, உம்முடைய ரத்தத்தினால தகப்பனே கர்த்தாவே சப்பா, நாங்க கழுவப்படும் போது தகப்பனே கர்த்தாவே சப்பா, ஆமேனப்பா, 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 ஆமேனப்பா. யாருக்குமே கிடைக்காத அந்த தேவ சமாதானம் அப்பா எங்களுடைய இருதயத்தை ஆட்கொள்ளும் அப்பா. ஆமேனப்பா. உம்முடைய ரத்தத்தினால தகப்பனே கர்த்தாவே சப்பா, ஆமேனப்பா, நோயிலிருந்து விடுதலை அடையும் போது ஓ கர்த்தாவே தகப்பனே கர்த்தாவே சப்பா, பெரிய தகப்பனே சப்பா ஒரு சந்தோஷத்தை கட்டளையிடுவீரே ராஜா.
இயேசுவே தகப்பனே கர்த்தாவே சப்பா, இந்த தினத்துல தகப்பனே கர்த்தாவே உம்முடைய கல்வாரி சிலுவையில இருக்கிற அந்த ரத்தம் தகப்பனே கர்த்தாவே ஒவ்வொருத்தர் மேலே ஊற்றப்படட்டும், ஒவ்வொருத்தர் மேலே ஊற்றப்படட்டும் அப்பா. ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா. ரிஷ்கல ரதன் மினி கரோதன ரபா ரிகல ரகா ரீதின் மினி நீ ஷேலி ரீதின் மினி கரோதன ரபால ரகா ரகா ரிதின் மினி நீ ஸ்மெரிதின் மினி கரோதன ரபால ரிஷல ரகாரு துண்டு நிரிபிரி கரபா ஓரி வேல ரிஷல ரகா ரிதின் மினி நீ ஸ்கெரதன் மினி கலரபூத்தன ரகா ரீதின் மினி கரோதன ரபாரி கரபா. ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா. தகப்பனே, தகப்பனே கர்த்தாவே சப்பா. ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா தகப்பனே, ஆமெனப்பா. உண்மையே தகப்பனே கர்த்தாவே சப்பா தேடி வாஞ்சிக்க அப்பா தகப்பனே கர்த்தாவே சப்பா என்னாலும் உமக்கே தகப்பனே ஸ்தோத்திரங்களை தகப்பனே சப்பா ஏறெடுக்க, எப்பொழுதும் உம்மோடே நடக்க இயேசுவே தகப்பனே கர்த்தாவே சப்பா இன்றைய தினத்துல அப்பா கிருபையை கொடுங்க, கிருபையை கொடுங்க பாப்பா. வருடத்தின் தகப்பனே கர்த்தாவே சப்பா கடைசியில தகப்பனே சப்பா அப்பா வந்து நிற்கிறோம் ராஜா. அப்பா வருடங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது, காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது அப்பா. ஏசப்பா தகப்பனே ஏசப்பா நிச்சயம் நீர் வரப்போகிறீர், நிச்சயம் நீர் வரப்போகிறீர் அப்பா. நீர் வருவதற்கு முன்பதாக தகப்பனே கர்த்தாவே சப்பா நீர் கொடுத்த இந்த நாட்கள்ல தகப்பனே கர்த்தாவே சப்பா ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா. சின்ன பாவமோ பெரிய பாவமோ ஆமெனப்பா என்னென்ன தகப்பனே கர்த்தாவே சப்பா உமக்கு பிடிக்காத காரியங்கள் எங்களிடத்துல என்ன காணப்படுகிறதோ ராஜா ஒவ்வொன்றை விலக்கி தகப்பனே எங்களை நாங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள அநேகரை தகப்பனே கர்த்தாவே சப்பா உமக்கு சொந்தமாக்க ஆமெனப்பா ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண அப்பா தகப்பனே சப்பா ஒவ்வொரு நாளும் தகப்பனே சப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே சப்பா நிதானித்து ஆராய்ந்து அப்பா எங்களை நாங்களே சோதித்து பார்க்க அப்பா நீர் கிருபைகளை கொடுங்க, கிருபைகளை கொடுங்க. ஒவ்வொரு நாளும் தகப்பனே சப்பா நாங்க பரிசுத்தமாகி கொண்டே இருக்கணும் ராஜா, பரிசுத்தமாகி கொண்டே இருக்கணும் ராஜா. எப்பொழுது என் நேரமும் தகப்பனே கர்த்தாவே சப்பா ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா உம்மை துதித்து கொண்டே இருக்கணும் ராஜா. உமக்கே ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கே ஸ்தோத்திரம் அப்பா. ஆமெனப்பா. நீர் செய்த நன்மைகளை தகப்பனே கர்த்தாவே எண்ணுக்கடங்கா நன்மைகள் அப்பா. நாங்க இதுல இருந்து வெளியில வருவோமான்னு கூட நினைச்சிருப்போம்ப்பா. ஆனாலும் என் தேவனுடைய கரம் தகப்பனே சப்பா ஆமெனப்பா நாங்கள் அதிசயப்பட்டு பூரிக்கிற வகையில தகப்பனே கர்த்தாவே நீர் தூக்கி எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறீர் அப்பா. ஆமெனப்பா, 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 ஆமெனப்பா. ரிஷ்கா ரெதன் மினி கரோ நீஷ்கே லரிபிரிதின் மினி கரோதன ரகால ரிபிரி கரபா அப்பா ரிஷால ரதுன் மினி கரோதன ரபா ரி கரபா. ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா. தகப்பனே, தகப்பனே கர்த்தாவே சப்பா நாங்க வாழ்கிற வாழ்க்கை எல்லாம் தகப்பனே சப்பா உமது ஒருவருக்காக ராஜா, உம்முடைய மகிமைக்காகப்பா, உம்முடைய அன்பை தகப்பனே கர்த்தாவே சப்பா ஒவ்வொருத்தருக்கும் நாங்க எடுத்து சொல்லணும்ப்பா. அப்பா ஓயாமல் உம்மை துதித்துக் கொண்டிருக்கணும்ப்பா, ஓயாமல் உம்மை துதித்துக் கொண்டிருக்கணும் அப்பா. ஆமெனப்பா, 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 ஆமெனப்பா. தகப்பனே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. ஆமெனப்பா, ஆமெனப்பா, ஆமெனப்பா. கிருபையாய் ரட்சித்தீரே ரட்சகரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. என்னே சுராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னேசு ராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கே என்னாலும் ஸ்தோத்திரம். கர்த்தாவே நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கிறேன். கர்த்தாவே நீர் செய்த நன்மைகளை நித்தமும் நினைக்கிறேன். முழு உள்ளத்தோடு உம் நாமம், முழு உள்ளத்தோடு உம் நாமம் பாடி புகழுவேன், நான் பாடி புகழுவேன். என்னேசு ராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கே என்னாலும் ஸ்தோத்திரம். நெருக்கப்பட்டேன் தள்ளப்பட்டேன் நேசர் நீர் அணைத்தீரே. நெருக்கப்பட்டேன் தள்ளப்பட்டேன் நேசர் நீர் அணைத்தீரே. கைவிடப்பட்டு கதறினேன், கைவிடப்பட்டு கதறினேன், கர்த்தர் நீர் தேற்றினீர். கர்த்தர் நீர் தேற்றினீர். என்னேசு ராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கே என்னாலும் ஸ்தோத்திரம். அனைவருமா சேர்ந்து அடுத்த கவியை எல்லாருமே தாங்க இருக்கிற இடத்துல உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உணர்ந்து, நான் இனி வாழ்ற வாழ்க்கை உமக்காகத்தான், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக மட்டும்தான். ஒவ்வொருத்தருமா தாங்கள் இருக்கிற இடத்துல ஒவ்வொருத்தருமா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உணர்ந்து சொல்லலாமா? உணர்ந்து பாடலாமா? உணர்ந்து பாடலாமா? ரீ கரஹா ரீதின் மினிஷ்கே லெரேபெரி கராதன ரபாரி கரபா. அவருக்காக வாழாம நம்ம வேற யாருக்காக வாழ போகிறோம்? கிடையவே கிடையாது. நம்ம இந்த வரைக்கும், இத்தனை நாள் வரைக்கும் நம்ம இந்த இடத்துல வந்து நிக்கிறோம்னா நம்மளுடைய நீதியா? கிடையவே கிடையாது. அவர் நம்ம வைத்த கிருபை, தயவு, இரக்கம், அன்பு, மாறாத கிருபை, மாறாத கிருபை. நம்ம ஏன்னா அழைச்சிட்டாரு, நான் அழைச்சிட்டேன், நான் உண்மையுள்ளவர். நம்ம எத்தனையோ இடத்துல நம்ம தவறி போயிருக்கலாம். நம்ம சொல்லிட்டு சொல்லிட்டு கூட மறுபடி மறுபடி கூட அந்த பாவத்துல நம்ம விழுந்திருக்கலாம். ஆனாலும் கிருபையா அவர்கிட்ட நம்ம கேட்கும் போது நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. அவர் பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கிறாரே. இனி வாழ்கிற கொஞ்ச நாளாவது அவர் வரும் நாளை எண்ணி நம்ம அவர் வருகிற நாள் வரைக்கும், கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு தருணத்தையும், கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் அவருக்காக, உமக்காக நான் வாழ்வேனப்பா, உமக்காக நான் வாழ்வேனப்பா, என்ன நம்புங்கப்பா, உமக்காக நான் வாழ்வேன், உம்முடைய நாம மகிமைக்காக நான் வாழ்வேன், உம்முடைய அன்பை நான் எடுத்து சொல்லுவேன். ஓ ரீ ஷரிபிரி கரபா. எந்த சூழ்நிலை வந்தாலும், ஓ உம்மை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் உம்மை நான் விட்டு போக மாட்டேன். நான் பின்னடையக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் உம்மை விட்டு நான் போக மாட்டேன். ஓ ரீ ஷிரிபிரி கரபா. தீமையான காலத்திலும் தீமையான காலத்திலும் நான் உம்மை நோக்கி பாடுவேன்னு சொல்லி, ஓ நம்ம இன்றைய தினத்துல கர்த்தரிடத்துல நம்ம இருதயத்தை நம்ம ஒப்பு கொடுப்போமா? நம்ம இருதயத்தை ஒப்பு கொடுப்போமா? ஓ ரீபிரி ஷரஹ லரஹ ரீதின் மினி கரோ. ஓ ரீபல் தன ரஹா ரீதின் மினி ஷரோதன ரபா ரீ கரபா. ஓ ரீபல் தன ரஹா ரீதின் மினி ஷரோதன ரபா ரீ கரகா ரீதின் மினி நீ பெரி ஷலரஹா ரீதின் மினி கரோதன ரபா ரீ கரபா ரதன ரபா ரீ ஷலரபா. ஓ ஒவ்வொருத்தர் மேலையும் அப்பா உம்முடைய அக்கினி அபிஷேகம் ஊற்றப்படட்டும். ரீ ரீதின் மினி கரோதன ரபா ரீ கரபா. அவராலே அல்லாமல் நமக்கு ரட்சிப்பு கிடையாது. நீ பெரி ஷரோதன ரபா ரீ கரகா ரீதின் மினி கரபா. நித்திய ஜீவன் அடையணும்னா அவர் ஒருவர் தான் வழி. ரீ பிரி கராதன ரபா ரீ ரீதின் மினி கரபா. ஓ ரீ ரீதின் மினி கரபா. அவர் எதிர்பார்க்கிறது, அவர் எதிர்பார்க்கிறது. ஓ என்னுடைய காரியமா யார் போவா? ஓ என்னுடைய காரியமா யார் போவா? ரீபிரி ஷராதன ரபா ரீ கரபா. அவருடைய பாரத்தை உணர்ந்தவர்களாய், அவருடைய பாரத்தை நம்ம உணர்ந்தவர்களாய் ரீபிரி ஷரபா. எத்தனை நாளைக்கு, எத்தனை நாளைக்கு நம்ம பாரத்தையே தூக்கி அவர் தலைமையில வைப்போம்? ரீபிரி ஷராதன. நம்முடைய கவலைகள், நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய நோய்கள், நம்முடைய பாரங்கள் எல்லாவற்றையும் அவர் மேல வச்சிடலாம். ஆனா அவர்கிட்ட இருந்து அந்த ஆத்தும பாரத்தை மட்டும், அந்த ஜெபிக்கக்கூடிய பாரத்தை மட்டும் நம்ம வாங்கி நம்ம சுமந்தோமானால், ஓ ரீபிரி ஷரஹா ரீ கரபா. ஓ ரீ மெரி கரபா நீ மெரி ஷலரபா ரகல ரஹா ரீ மெரி கரபா. ஜீவ கிரீடம், ஜீவ கிரீடம் ஒவ்வொருத்தருடைய தலைமையிலும் ரீ ஷரபா ரதன் மணி கரபா ரீபிரி கரபா. ஓ என் மீட்பர், ஓ என் மீட்பர் இன்றும் இன்றும் உயிரோடு ஜீவிக்கிறார். நீ வெறி கராதன ரபாரி கரபா. ஓ எத்தனை ஜனங்கள், எத்தனை ஆத்துமாக்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. நீ வெறி கராதன ரபாரி ஷலரஹாரி ஸ்திரி திருமினி கரபா. ஓடி ஓடி சென்று, ஓடி ஓடி சென்று, ஓ ரிவர்த்தன ரஹாரி வெறி கரகால ரீஷ்டராதன ரபாரி கரபா. அவருடைய அன்பை எடுத்து சொல்லி, ஓ ரிவர்த்தன ரஹாரி வெறி கரபா. ஓ ரிமெரி கராதன ரபாரி ஷலரபா. அவருக்கு ஓய்வெடுக்க கூட நேரம் இல்லை. ஓ ரீமெரி கராதன ரபாருக்கு அந்த 3.5 வருஷமும், அந்த 3.5 உலகத்துல இருந்த அந்த 3.5 வருஷம் அவர் ஊழியத்துல இறங்கி அதுக்கப்புறம் செஞ்ச அந்த 3.5 வருஷமும், ஓ அவர் ஓய்வின்றி ஓய்வின்றி ஒவ்வொரு இடங்களுக்கும் போய் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். ரீபிரி கராதனன் மனிஷ் கராதன் மினி கரபா. அதே போல அவர் நம்மை ஒவ்வொருத்தரையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீ மிரி ஷலர ஹரிதின் மினி கரபா, நீ பரதன் மினி கரோதன ரபரி ஷலர ஹரிபிரி கரபா. அந்த கவியை பாடுவோமா? இனி நான் வாழ்வது உமக்காக, உமது மகிமைக்காக. இனி நான் வாழ்வது உமக்காக, உமது மகிமைக்காக. உம்மன்மை எடுத்து சொல்லுவேன், உம்மன்மை எடுத்து சொல்லுவேன், ஓயாமல் பாடுவேன், நான் பாடுவேன். என்னே சுராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னே சுராஜாவுக்கே என்னாலும் ஸ்தோத்திரம். என்னோடு வாழ்பவர்க்கே என்னாலும் ஸ்தோத்திரம். ஆமேனப்பா, ஆமேனப்பா. உமக்கே ஸ்தோத்திரம்ப்பா, உமக்கே கனம், உமக்கே மகிமையப்பா. ஆமேனப்பா, ஆமேனப்பா, ஆமேனப்பா. எவ்வளவு பக்தி வைராக்கியமாய் தகப்பனே கர்த்தாவே அந்த கல்லையும் மண்ணையும் மரத்தையும் தகப்பனே சப்பா ஆமேனப்பா அதை நம்புகிறவர்களே ஆமேனப்பா அவ்வளோ பக்தி வைராக்கியமாப்பா. ஆமேனப்பா. ஒரு வருடத்துல எப்படி வேணாலும் இருந்துடுறாங்க. ஆனா அதற்கென்று தகப்பனே சப்பா அந்த காலம் நேரம் வரும்போது அப்பா எவ்வளவு வைராக்கியமா இருக்கிறாங்கப்பா. ஆனா தகப்பனே கர்த்தாவே சப்பா எங்களுக்காக கல்வாரி சிலுவையில அப்பா தகப்பனே ஜீவனை கொடுத்தீரே ராஜா. ஆனா தகப்பனே சப்பா அநேக முறை தகப்பனே சப்பா ஆமேனப்பா, ஆமேனப்பா பேதுரு 3 முறை மறுதளித்தாரப்பா. ஆனா நாங்கள் அநேக நாட்கள் தகப்பனே சப்பா உம்மை மறுதளித்திருக்கிறோம் அப்பா. உம்மை விட்டு பின்வாங்கி சென்றிருக்கிறோம் அப்பா எங்களுடைய அநேக காரியங்களினால. ஆமேனப்பா, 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 ஆமேனப்பா. தகப்பனே, தகப்பனே சப்பா செய்ய மாட்டோம்னு சொல்லி உறுதி எடுத்துக்கிறோம். ஆனா மறுபடியும் மறுபடியும் நாங்க அதை தான்ப்பா செய்றோம். ஆனாலும் தகப்பனே சப்பா உம்மிடத்துல கிருபை இரக்கம் தயவு உண்டப்பா. நீர் பட்சிக்கிற அக்கினிதான், நீர் எரிச்சல் உள்ள தேவன் தான்ப்பா. ஆனாலும் தகப்பனே சப்பா எங்கள் மீது மனதுருகி தகப்பனே கர்த்தாவே சப்பா உம்முடைய ஊழியத்தை செய்வதற்கு அப்பா நீர் உத்தம ஊழியக்காரனே என்று சொல்ல தகப்பனே சப்பா சொல்லும் நாள் வரைக்கும் தகப்பனே கர்த்தாவே நாங்கள் தகப்பனே சப்பா உமக்காக ஓட அப்பா உம்முடைய பாரம் அறிந்த தகப்பனே கர்த்தாவே சப்பா ஆமெனப்பா நாங்கள் செல்ல என் தேவன் தகப்பனே சப்பா இன்றைய தினத்துல கிருபை இரக்கம் தயவை தகப்பனே கர்த்தாவே நீர் கொடுத்தீரே ராஜா. உமக்கே ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கே ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கே ஸ்தோத்திரம் இயேசுவே. தகப்பனே சப்பா இம்மட்டுமாய் தகப்பனே சப்பா துதிக்க தகப்பனே சப்பா ஜெபிக்க அப்பா தகப்பனே சப்பா உம்முடைய சமூகத்துல தகப்பனே சப்பா எங்களை ஒப்பு கொடுக்க கிருபை பாராட்டினீரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமது ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். அல்லேலுயா, அல்லேலுயா, அல்லேலுயா.